கோயம்புத்தூர் டிராஃபிக் மாடல் சிட்டி திட்டத்திற்கு கீழே ஒரு மிக முக்கியமான அம்சமான உயிர் ரோட் சேஃப்டி ஹேக்கத்தானை தொடங்கி வைத்த மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த நம்ம மாநகர காவல் ஆணையர் அவர்களுக்கும், மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், ஆணையாளர் அவர்களுக்கும், வருகை தந்துள்ள அனைத்து உயிர் ட்ரஸ்டீஸ், டெக்னிக்கல் கமிட்டி மெம்பர்ஸ், வருகை தந்துள்ள அனைத்து காலேஜ் ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கோயம்புத்தூர்ல நம்ம எந்த இது இனிஷியேட்டிவ் எடுத்தாலுமே இங்க இருக்கிற ஒரு மெயின் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா நம்ம இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி, அகாடமியா, சிட்டிசன்ஸ், கம்பெனிஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தான் நம்ம சிட்டி, நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து எப்போவுமே முன்னேற்றம் பண்ணிட்டு இருக்கு. அந்த ஒரு முயற்சியில் எடுத்தது தான் இந்த உயிர் உயிர் ட்ரஸ்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் representatives of industries, representatives of hospital, educational institutions and government எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு மிக முக்கியமான சப்ஜெக்டான இந்த சாலை விபத்துகள் எப்படி தவிர்க்கணும், இந்த லாஸ் ஆஃப் லைஃப் எப்படி தவிர்க்கணுங்கிறதுக்காக இந்த சிறப்பான இனிஷியேட்டிவ் எடுத்துக்கொண்டப்பட்டு படிப்படியாக முதல்ல வந்து ரோட் சேஃப்டி மூலமாக ஏன் இந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, எப்படி இதை அவாய்ட் பண்ணலாம்ன்ற ஒரு யோசனையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு குட்டி காப்ஸ் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து தொடங்கி வைத்தார். அதில் கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் அந்த குட்டி காப்ஸ் மூலமாக நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஆல்மோஸ்ட் எவ்ரி ஃபேமிலிக்கு ரீச் பண்ண முடியுது. ஏன்னா எவ்ரி ஸ்டூடெண்ட் வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக அந்த ஹோம்ஸ்க்கு ரீச் பண்ணி அதில் கிடைச்ச ஃபீட்பேக்ஸ் மற்றும் நம்ம கிட்ட இருக்கிற ஆக்சிடென்ட் அனாலிசிஸ் எல்லாமே பண்ணி என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணால் ஃபர்தர் நம்ம இதை ரெடியூஸ் பண்ணலாம்ங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த மாடல் சிட்டி ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வரப்பட்டது. அதில் பல்வேறு அம்சங்கள் நீங்கள் எல்லாரும் இப்போ இது ஹேக்கத்தான் இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து பல்வேறு சொல்யூஷன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் இதில் மெயின் பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். நம்ம கோயம்புத்தூரில் இன்னைக்கு நம்பர் ஆஃப் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எங்களுக்கே கணக்கு தெரியாமல் இருந்தது. ஏன்னா பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் கீழே வரும். நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் தனி டிபார்ட்மெண்ட், இன்ஜினியரிங் காலேஜஸ் தனி டிபார்ட்மெண்ட், நிறைய மெடிக்கல் மினிஸ்ட்ரி கீழே நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு ஃபிஃப்டி த்ரீ காலேஜஸ் இருந்தது. இதெல்லாம் கணக்கு இப்போ தமிழ் புதல்வன் திட்டத்தப்போ தான் நாங்கள் ஒரு கணக்கு போடும்போது ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேற்பட்ட educational institutions, higher educational institutions கோயம்புத்தூர் இருக்கின்றன. நீங்கள் தான் இதில் மிகப்பெரிய ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வராங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க. அந்த யங் அடலசன்ட் டைம்ல தான் அவங்க ரேஷ் டிரைவிங், பல்வேறு தவறுதல் மூலமாக, அவங்களோட நெக்லிஜென்ஸ் மூலமாக நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ஸோ இந்த ஹேக்கத்தான் மூலமாக நம்ம அந்த ஒரு அவேர்னஸ் எல்லா காலேஜஸ்குள்ளே கொண்டு போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ரீசெண்டாக வந்து உயிர் மூலமாகவும் நம்ம சிட்டி போலீஸ் மூலமாகவும் நோ ஹெல்மெட் நோ என்ட்ரிங்கிற இனிஷியேட்டிவ்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் you would have already been on board. இன்னும் ஆன் போர்டு வராத இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இதில் please come on board and help us.
In enforcing this helmet rule to prevent accidents. So இந்த பல்வேறு இனிஷியேட்டிவ்ஸ் மூலமாக அல்டிமேட் டார்கெட் நம்ம போலீஸ் கமிஷனர் சார் சொன்னபடி ஜீரோ ஆக்சிடென்ட்ஸ்க்கு எப்படி நம்ம நிகர முடியும், நம்ம ஒரு சேஃப் சிட்டியாக. ஏன்னா this accidents can happen to anybody and ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டோட காஸ்ட் வந்து it's too much. இந்த இனிஷியேட்டிவ் ஸ்பியர் ஹெட் பண்ணது வந்து நம்ம டாக்டர் தான். I think he is the only doctor working towards reducing his business. ஏன்னா எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் அவருக்கு ஒரு பிஸ்னஸாக போகும். ஆனால் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி பிஸ்னஸ் வேண்டாம்னு சொல்லிட்டு, ஏன்னா every time I visit his institution or his rehabilitation center, அங்கே அவர் காட்டுற ஒவ்வொரு வீடியோ is so painful. ஒரு லைஃப் ஸ்டோரி. அவங்க வந்து ஒரு ஸ்மால் நெக்லிஜென்ஸ் மூலமாக many people are paralysed below waist. So அவங்களோட பெயின்ஃபுல் ஸ்டோரிஸ் பார்க்கும்போது it can move anybody and it has moved all of us to this action. But இதில் வந்து ஒரு சில பேர் மட்டும் ஆக்டிவேட் ஆகி ஆக்ஷன் எடுத்தால் பத்தாது, எல்லாத்தோட சப்போர்ட் இதில் வேணும். ஸோ கண்டிப்பாக இது ஒரு மாஸ் மூமெண்ட்டாக, பீப்புள்ஸ் மூமெண்ட்டாக நம்ம எடுத்து சென்று இது ஒரு மிகப்பெரிய இதோட வெற்றின்னு பார்க்கும்போது நம்ம தியரியில் மட்டும் சொல்யூஷன் கண்டுபிடிச்சா பத்தாது, அந்த தியரியில் வர சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம முன்னாடி நம்ம டெக்னிக்கல் மெம்பர் சொன்ன மாதிரி all through education, enforcement and engineering இந்த சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி finally the success of this project is going to win the outcomes. இந்த நம்பர்ஸ் வந்து யாராலையும் மறக்க முடியாது. எவ்ரி மந்த் இந்த நம்பர்ஸ் வந்துட்டே இருக்கு. எத்தனை ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ், எத்தனை நான் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ், இதுக்கான அவுட்கம் வந்து it's very measurable. So கண்டிப்பாக month on month, year on year நம்ம இந்த நம்பர் வந்து குறைச்சிட்டு we will do this public good and will achieve this objective. So இந்த இனிஷியேட்டிவ்ல பார்ட்னர்ஸாக இருக்கிற உங்கள் அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்